வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அமானுஷ்ய திகில் உண்மை சம்பவம் விருதுநகர் பகுதியிலிருந்து கரெக்டாக ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டரில் ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருக்குங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஆர் கார்த்திக் அப்படின்னு நண்பர். இந்த நண்பருக்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் ஒரு துஷ்ட ஆன்மாவால் இவருக்கு ஒரு அமானுஷ்யம் ஏற்பட்டுருங்க. அதுதான் நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அது எதனால்னா, இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் காலகட்டம் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு தன்னோட அப்பாவோட உதவியோட சொந்த கிராமத்திலே ஒரு பால் பண்ணை வச்சு நடத்திட்டு இருந்திருக்காருங்க. இவரோட தொழில் வளர்ச்சி பிடிக்காம யாரோ ஒருத்தர் ஆன்மாவை வந்து ஏவி விட்டு இவரோட வளர்ச்சியை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். நாம நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆளுன்ற ஒரு ஆப்ஷன் வருங்க. அதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி சொன்னது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவம் நம்மளோட சப்ஸ்கிரைபரான கார்த்திக் தாங்க நடந்திருக்கு. இவர் வந்து கல்லூரி முடிச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு வருஷம் சும்மா தாங்க இருந்திருக்காரு, வேலைக்கு எங்கேயுமே போகல. இவரோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு நடுத்தர குடும்பம் மட்டும்தாங்க சொல்ல முடியும். இவரோட அப்பா வந்து தினக்கூலிக்காக வேலைக்கு போவாருங்க. இவங்க அப்பா வந்து பெயிண்டர். அம்மா வந்து தினக்கூலியில் வந்து விவசாய வேலைக்கு வந்து போயிட்டு வரது வழக்கமாக வச்சுட்டு இருக்காருங்க. இவர் வந்து வீட்டில் எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு இவர் அப்பா வந்து திட்டிகிட்டே இருப்பாருங்க, எங்கேயாச்சும் கம்பெனிக்காச்சும் போடான்னு சொல்லிட்டு. ஆனால் இவருக்கு வந்து ஒரு சொந்தமாக தொழில் தொடங்கணும் தாங்க ஆசை. ஆனால் அது எதுன்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்பவே கன்ஃபியூஸாக இருந்திருக்குங்க. ஒரு நாள் இவரோட ஃப்ரெண்டை வந்து போய் மீட் பண்ணும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாருங்க, நீ தான் ஊரை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ பேசாமல் உங்கள் அப்பா கிட்டலாம் பேசி மாட்டு பண்ண ஆரம்பிச்சுக்கோடா அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே வந்துக்கிட்டு அதை வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறான். இப்போ வந்து கொரோனா டைமில் வந்து மக்களுக்கு வந்து தேவையானது அத்தியாவசிய தேவை பொருட்கள் மட்டும்தான் அதிக அளவில் தேவைப்பட்டது. அப்போ இந்த பாலுக்காக வந்து நிறையவே கஷ்டப்பட்டாங்க, பாக்கெட் பால் வந்து கிடைக்காம. நம்ம ஏன் வந்து இந்த நாட்டு மாடுகளை வாங்கி வீடு வீடுக்கு சப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாருங்க எடுத்து. அவங்க அப்பாவும் இவன் எப்படியும் வேலைக்கும் போக மாட்டிருக்கான், சரி சொந்தமாக தொழிலாச்சும் வச்சு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு இவருக்காக, அதாவது காலேஜ் ஃபீஸெல்லாம் போக இவருக்காக தனியாக சேமித்து வச்ச காசெல்லாம் எடுத்து அவர் சொன்னது போலவே ஒரு குறிப்பிட்ட தொகை கையில் கொடுத்துறாருங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு சொந்தமான கிராமத்தில் சொந்தமான ஒரு இடம் ஒன்று இருக்குங்க. ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் இடம் இருக்குது. அதில் ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா பனை ஓலையை வச்சு மாட்டு கொட்டைக்கு வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்து கிராமத்துலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அங்கேயே ஒருத்தர் டெய்லியும் தங்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் இவர் வந்து நானே தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணுறாருங்க. ஏன்னா அங்கேயே வந்துட்டு மின்சார வசதியெல்லாம் அதிக அளவில் இருக்காங்க. ஏரிக்கரைன்றதுனால கொஞ்சம் பயம் தனியாக இருக்கிறதுக்காக. ஆனால் இவர் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாருங்க. அவங்க வீட்டில் அப்பா அம்மா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பையன் எப்படியோ வச்சு ஒன்று முன்னேறினா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போக்கில் விட்டுறாருங்க. அதுக்கப்புறம் இவர் வாங்கின காசெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, கொட்டைக்கெல்லாம் அமைச்சிட்டு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணுறாருன்னா, பக்கம் இருக்கிற சந்தையில் போயிட்டு நாட்டு மாடுகள் வந்து கரெக்டாக பன்னெண்டு வாங்கிட்டு வராருங்க. அதில் ஆறு மாடுகள் வந்து பால் கறக்கிற மாதிரியும் ஆறு மாடுகளை வந்து கர்ப்பமாக இருக்கிற மாதிரியும் பால் தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வந்துடுறாரு. அவர் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள்லேருந்து என்ன பண்ணுறாருன்னா, பாலை கறந்து என்ன பண்ணுறாரு, பக்கங்கிற கவர்மெண்ட்டோட சொசைட்டி கொடுக்குறாங்க. அங்கே வந்து போதியமான விலை கிடைக்காதனால என்ன பண்ணுறாருன்னா, இது பண்ணி இது மாதிரி பண்ணால் வந்து அமௌண்ட் நமக்கு சரியாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பாட்டிலில் வந்து அடைச்சி அரை லிட்டர் ஒரு லிட்டருன்னு சொல்லிட்டு பக்கங்கிற சிட்டிக்கெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா பைக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு டோர் டெலிவரி பண்ணுறாருங்க. அப்படின்னும் போது நிறையவே அமௌண்ட் பார்க்க ஆரம்பிச்சாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துல என்ன பண்ணுறாருன்னா நிறையவே அமௌண்ட் தேறிடுது கையில். உடனே அடுத்து என்ன பண்ணுறாருன்னா இன்னும் கொஞ்சம் மாடுகளை வாங்கி ஷெட்டெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறாருங்க. இது இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அவரோட அப்பாவும் தன்னோட பெயிண்டர், அதாவது தினக்கூலி வேலைக்கு போகிறத விட்டுறாங்க. அவங்களோட அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டு பண்ணையிலே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க பையனுக்கு ஹெல்ப்பாகவே. போதிய வருவாய் வந்து இதிலே கிடைக்கிறதுனால அவங்க வேற எங்கேயும் வேலைக்கும் போகிறது இல்லைங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இவரோட அதாவது பக்கத்து வீடு, அதாவது பக்கத்து தெருவில் இருக்கிற இவங்களோட சொந்த உறவினர் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க மேலே ஒரு பொறாமை கிரியேட் ஆகிடுதுங்க. அதுக்குள்ளே பார்த்தியா பையன் வந்து ஃபஸ்ட்டு மாடு வாங்கிட்டு வந்தான், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாடு சேர்ந்து வாங்கிட்டாங்க, ஷெட்டு போட்டிருக்காங்க, கடனெல்லாம் அடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே ஒரு பொறாமை ஏற்படுத்துங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தொழிலெல்லாம் முடக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்னன்னா இந்த உறவினருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதி இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த பையனோட தொழிலை வந்து முடக்கணும், இவங்க பழையபடி வந்து ஒரு இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி போய் வேலை செய்கிற மாதிரி செய்யணும், இவங்களோட ஆட்டம் வந்து தாங்க முடியல, இவங்க வந்து மென்மேலும் வந்து வளர்ந்துட்டே போகிறாங்க, அது வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு துரு ஆன்மா வந்து ஏவி விட சொல்கிறாங்க. உடனே அந்த மாந்திரிகவாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கிக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு எதிராக ஒரு சிறப்பு பூஜை ஒன்று செஞ்சு அமாவாசை நாளில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு எதிராகவே ஒரு ஆன்மாவை வந்து ஏவி விட்டுறாங்க. அந்த ஆன்மா வந்து அந்த மாந்திரிகவாதியோட கட்டுப்பாட்டில் மட்டும்தாங்க இருக்கும். அந்த கட்டுப்பாட்டில் யாரை வந்து அதாவது யாரோட ஃபோட்டோ வச்சோ இல்லை அவங்களோட பழைய யூஸ் பண்ண பொருட்களை வச்சு ஏவி விட்டாங்கன்னா அது அவங்கள மட்டும்தாங்க போயிட்டு அவங்கள மட்டும்தான் துன்புறுத்திட்டு இருக்குங்க. அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி இவரோட சிறப்பு பூஜையெல்லாம் செஞ்சுருக்காங்க. கரெக்டாக அந்த உறவினர் வந்து அந்த சிறப்பு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வந்து சேர்ந்துடுறாருங்க. சேர்ந்துட்டு அடுத்த நாளே வந்து ரொம்பவே ஆசையாக வந்துட்டு போய் அவங்க பண்ணைக்கு வந்து அடிக்கடி சும்மாவே போகிற மாதிரியும், அதுக்கப்புறம் என்னப்பா எப்படி இருக்குது பண்ணையெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நலம் விசாரிக்கிற மாதிரியும் அடிக்கடி போகிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காருங்க. இருந்தாலும் கார்த்திக் வந்து டவுட் வந்து வீட்லேயும் சொல்கிறாருங்க, என்ன இவங்க சம்மந்தமே இல்லாமல் அப்பப்போ இங்கே வந்துட்டு போகிறாங்க, இதுக்கு முன்னாடி வந்து இந்த பக்கம் இப்படியெல்லாம் வரவே மாட்டாங்களே, நம்மக்கிட்டே அவ்வளோவா பேச மாட்டாங்க, வந்தால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்ட்டு போயிடுவாங்க, பார்த்தா இங்கே வந்தால் ரெண்டு மூணு மணி நேரமாச்சும் வெயிட் பண்ணி நம்மக்கிட்ட பேசிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்கிறாங்க. அதெல்லாம் போயிட்டு என்னப்பா என்ன அதெல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட அப்பா அம்மா வந்து அதை முடிச்சு விட்டுறாங்க. ஆனால் இவருக்கு வந்து கார்த்திக் வந்து ஏதோ தப்பாக போகிற மாதிரி இருந்திருக்குங்க. இவர் வந்து எப்பயுமே நைட்டானால் அந்த கொட்டைகளை தான் வந்து தூங்குறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இரவு நேரத்தில் வந்து இதோட கொட்டைக்கு வந்து என்னென்னா சைடு ஃபுல்லாகவே ஓப்பன் பிளேஸ் மட்டும்தாங்க இருக்கும். சைடில் வந்து அந்த க்ரீன் மெஸ் மட்டும்தான் அடிச்சு விட்ருக்காரு. மேலே வந்து ஷீட்டு மெட்டல் ஷீட் வந்து போட்டிருக்காரு. அந்த ஷீட் மேலே யாரோ கல் எடுத்து போடுற மாதிரியே வந்துட்டு தோணியிருக்குங்க. உடனே அந்த சத்தமும் அதே மாதிரி கேட்டே இருக்குது, கல் வந்து உழுற மாதிரி. மேலே வந்து எதுவும் மரம் இல்லை, செடியும் இல்லை, எதுவும் வந்து பறந்து வந்து விழுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் படுத்திருந்த கைத்துக்கட்டுலேருந்து எழுந்து வேகமாக போகிறாருங்க வெளியே டார்ச் எடுத்துக்கிட்டு. டார்ச்சு ப்ளஸ் ஒரு தடி ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, தடி ஒன்று எடுத்துக்கிட்டு வெளியே போய் பார்க்குறாரு, யாராச்சும் போதையில் வந்து ஏதாவது விசிறிட்டு கிடக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்துட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க, அப்படி யாருமே இல்லை. உடனே டார்ச்செல்லாம் எடுத்துக்கிட்டு கொ இந்த கொட்டகையை வந்து சுற்றி சுற்றி வராரு. ரெண்டு டைம் சுற்றி வந்துட்டு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துறாருங்க. ஏன் அப்படி பண்ணாருன்னா, அந்த ஏரிக்கு பக்கமே இருக்கிறதுனால இந்த குடிகாரங்க யாராச்சும் வந்து இந்த பாட்டில் கீட்டில் எடுத்து விசிறி போடுவாங்க, அது வந்து இங்கே மேலே பட்டு கீழே உடஞ்சதுனாக்கா நம்ம காலை ஏறுன்னு சொல்லிட்டு தான் சுற்றி சுற்றி பார்க்குறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி ரெண்டு டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் மாடுகளை வந்து ஒரு சேர வந்து எல்லாமே மிரண்டு போயிடுதுங்க. மாடு, அதாவது நாட்டு மாடு கழுத்து கட்டியிருந்த மணிகளை வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருது. உடனே அவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, இது என்ன தெருநாய்கள் எதாவது இங்கே சுற்றிட்டு இருக்கும் அப்படின்னா அந்த இரவு நேரத்தில் பாம்பு இல்லை அது பூனைகளை வந்து பார்த்து மிரளும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு டைம் சுற்றி வராருங்க கொட்டகையவே. எல்லா மாட்டையும் போய் பக்கம்லாம் நின்று கட்டுத்தரை எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்றுட்டு கட்டுத்தரையை வந்து தொடப்ப வச்சு பெருக்கி விட்டு வந்துடுறாருங்க, எந்தெந்த மாட்டு பக்கம் சாணம் இருக்கும்னு சொல்லிட்டு. அவர் தூக்கமே வரலைங்க, என்னமோ தப்பாக இருக்குது, இவங்க வேறு வந்துட்டு போகிறாங்களே. அந்த உறவினரை பற்றி ஆல்ரெடி இவருக்கு தெரியுங்க. ஏன்னா இவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து அவ்வளோவா பேசிப்பாங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இவருக்கு வந்து ஒரே இதாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் படுக்கிறாங்க. அப்படி படுக்கும்போது மறுபடியும் மாடுகள் வந்து பயங்கரமாக வந்து மிரள ஆரம்பிச்சிருதுங்க. இவர் டார்ச் எடுத்துகிட்டு வேகமாக போகிறாருங்க. கரெக்டாக இவர் கொட்டையிலிருந்து முன்னாடி ஒரு பத்து பன்னெண்டு மீட்டரில் வந்து ஒரு ஒத்த பனைமரம் ஒன்று இருக்குங்க. அந்த பனைமரத்தை டார்ச் அடித்தா யாரோ ஒருத்தர் வந்து கீழே அந்த வரப்பில் வந்து கீழே முக்காடு போட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி பார்க்குறாருங்க. இவர் பார்த்த உடனே யாரோ குடிச்சிட்டு வந்து உட்காந்துட்டு இருப்பானுங்களோ, யாராக இருக்கும், லுங்கி மாதிரி இல்லை, அது நார்மலாக ப்ளைனாக வேறு இருக்குது, வேஷ்டியும் யார் இவங்க போய் கட்ட போகிறா, இந்நேரத்துக்கு கட்டிட்டு வந்து உட்கார போகிறாங்க, பார்க்குறது இது லேடிஸ் மாதிரியே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. யாரும் அது யாரும் அதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே கிட்ட போகிறாருங்க. கிட்ட போயிட்டே இருக்கும்போது இவர் தடியை வச்சு என்ன பண்ணுறாருன்னா கீழே வச்சு தட்டுறாருங்க. யாருமா அது, அதான் சொல்லிகிட்டே இருக்கீங்களா, திரும்பி பாருமா அப்படின்னு சொல்லும் போது அந்த உருவம் எந்த ஒரு பதிலும் பேசாமல் அப்படியே வரப்பில் பனைமரத்துக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்குங்க. இவர் கரெக்டாக அந்த பனைமரத்துக்கடியில் போய் நின்றுக்கிட்டு அந்த உருவத்தை நேருக்கு நேராக பார்த்துறாருங்க. அந்த உருவம் இவரை பார்த்துக்கிட்டு ரொம்பவே கோரப்பல்லோட முகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முகம் ஃபுல்லாக அப்படியே ஒடுங்கி போயிட்டு, அதாவது உடஞ்சி ஃபுல்லாக உடஞ்சி போய் ரத்த கலரையோட அந்த உருவம் வந்து உக்காந்துட்டுருங்க. அதை பார்த்து இவர் கத்திடுறாருங்க. கத்திட்டு வேகமாக ஓடிடுறாரு கொட்டைக்குள்ளே. கொட்டைக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுற்றியும் வந்து ஓப்பன் பிளேஸாக இருந்தாலும் சென்டரில் மட்டும் ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குங்க. அந்த ரூமில் ஃபுல்லாகவே மாட்டோட இந்த பால் கறக்கிற மிஷினு, மாட்டோட தீவனங்களை வந்து அடுக்கி வச்சிருக்காருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா கதவை திறந்துட்டு உள்ளே ஓடி போயிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாருங்க. அவங்க அப்பா அந்த நேரத்தில் ஃபோன் எடுத்துட்ட உடனே அப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணைக்கு வேகமாக வாங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாருங்க பயத்தில். அவரோட அப்பாவும் இவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல, என்னதான் ஆச்சுன்னு தெரியல, இல்லை மாடு எதனா கண்ணு புறமா இருக்கா, இல்லை மாட்டுக்கு ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் இருக்க சொல்லி நீ இங்கே இரு, நான் போயிட்டு ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட எக்ஸல் எடுத்துகிட்டு வேகமாக போகிறாருங்க ஊருக்கு ஒதுக்கு புறமா இருக்கிற அந்த பண்ணைக்கு.
அவங்க போன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அப்பா வர வரையும் அந்த ரூமுக்கு விட்டு வெளியவே வரலைங்க, பயத்தோடு உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்த உடனே அந்த உருவம் வந்து அந்த இடத்துல இல்லை போலைங்க. இவர் வண்டி நிப்பாட்டி வேகமாக வந்துட்டு வண்டி கீழே போட்டு ஓடி வந்துட்டாருங்க. நிப்பாட்டு கூட இல்லை, சாரி. வந்த உடனே எங்கடா இருக்குன்னு சொல்லி கத்தும் போது அப்பா நான் உள்ளே இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதவை திறந்து வெளியே வந்து எட்டி பார்க்குறாருங்க. அவங்க அப்பாவை பார்த்த உடனே தான் கதவை ஃபுல்லாக திறந்து கிட்ட போயிட்டு அவங்க அப்பா கிட்ட ஓடி போய் கையை பிடிச்சிட்டு நடந்தது எல்லாத்தையுமே கூப்பிட்டு போய் சொல்கிறாருங்க. அந்த பனை மரத்துக்கடியில் தான் அந்த உருவம் உட்காந்துட்டு இருந்துச்சு, இங்கே பாருப்பா அந்த கோலெல்லாம் இங்கேயே போட்டு ஓடி வந்துட்டு டார்ச் கூட இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாருங்க. உடனே அவங்க அப்பா வந்துட்டு கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்துட்டு இது வரைக்கும் இது மாதிரி எதுவுமே நடந்தது இல்லையப்பா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் தன்னோட பையனுக்கு வந்து ஏதோ பார்த்துருக்கான், அவன் கண்ணுக்கு மட்டும் ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி இருப்பா நானும் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி நான் இங்கே இருக்கேன், ஒன்றும் இல்லை, மாடு வந்து ஒன்று காணாமல் போயிடுச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா கயிறு அத்துட்டு போனதுனால நாங்கள் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடறாருங்க. வீட்டுக்கு கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் கார்த்தி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீவனம் வச்சுட்டு இருக்க ரூமுக்குள்ளேயே போய் உக்காந்துக்கிட்டு பேசுகிறாருங்க. என்னதான் ஆச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாருங்க கார்த்தி. உடனே இவங்க அப்பாவுக்கு வந்து ஏதோ ஒரு அமானுஷ்யம் தான் இங்கே நடந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவர் தன்னோட பையன்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்படி உக்காந்துட்டு இருக்கும் போது தான் அந்த தடியை எங்கப்பா அப்படின்னு கேட்கும் போது அங்கேயே போட்டுட்டேன், இப்போ தானே சொன்னம்மா அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, பேசிட்டே மறந்துட்டு வாப்பா போய் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரிட்டன் என்ன பண்ணுறாங்கன்னா போய் எடுத்துகிட்டு வரும்போது அவர் ரொம்பவே பயப்படுறாருங்க. அவர் பயப்படுறதை பார்த்துட்டு இது உண்மையாக உண்மையாகவே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் அப்பா வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாருங்க. ஏன்னா பையன் இது வரைக்கும் இது போல் அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி எதுவும் நம்மக்கிட்ட சொன்னதும் இல்லை, அவன் வந்துட்டு ஏன் இப்படி அவனுக்கு நடந்திருக்குன்னு தெரியவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளே போய் உக்காந்துறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல வேலைப்பா நம்ம குலதெய்வம் கருப்புசாமி தான் உன்னை காப்பாற்றிருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து தனியாக தூங்குற சுச்சுவேஷன் வந்து வந்துடுதுங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து வெளியூருக்கு வந்து போயிருக்காரு. இந்த பண்ணைக்கு வந்து தேவையான தீவனம் வந்து ஒட்டுக்கா வாங்கிட்டு வரதுக்கு ஒரு கம்பெனியில் போய் டீல் பேசுறதுக்காக போயிருக்காருங்க. அப்படி போகும்போது வரத்துக்கு லேட்டாக ஆகிடுதுங்க. இவர் மட்டும் தான் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி உக்காந்துட்டு இருக்கும் போதும் அதே மாதிரி அன்னைக்கும் வந்து மாடுகள் வந்து அதிக அளவில் மிரள ஆரம்பிச்சிருதுங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா வேகமாக ஓடி போயிட்டு அந்த தீவனத்தை வைக்கிற குடோனில் போய் உக்காந்துக்கிறார் அந்த சின்ன ரூமுக்குள்ளே. இவங்க அப்பாவுக்கு உடனே கால் பண்ணுறாருங்க. இவங்க அப்பா வந்துட்டு, தம்பி நான் இன்னும் வரத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும்பா, நான் வண்டியில் தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்றாருங்க. அப்பா இது போல் நேற்று பார்த்த மாதிரி அதே மாதிரி உருவம் வந்துருச்சுப்பா, அதை பார்த்த உடனே மாடுகள் வந்து ரொம்பவே மிரளுது, நான் பயத்தோட வந்து ரூமுக்குள்ளே உட்காந்துட்டேன்பா அப்படின்றாருங்க. பயப்படாதப்பா, மாடுகள் மிரண்டாலே மாடுகளுக்கெல்லாம் ஒன்றாகாது, நம்ம அந்த குடோனில் வந்து நான் இது வச்சுருக்கேன், கருப்புசாமியோட கோயில் திருநீரும் ப்ளஸ் ஃபோட்டோ வந்து வெளியே மாட்டிட்டு வந்திருக்கேன், நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே வந்துட்டு அப்போ தாங்க இவருக்கு வந்து உடம்பெல்லாம் சிலுத்து போயிட்டு அப்போ தான் ஓரளவுக்கு நம்பிக்கை வருது. ஏன்னா தன்னோட குலதெய்வம் ஃபோட்டோ இருக்கிறதுனால உள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் ஓரளவுக்கு தைரியம் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் இவர் பேசிக்கிட்டு அந்த ரூமில் பார்க்கும்போது அந்த ரூம்லேயும் ஒரு ஆணி அடித்து அன்னைக்கு காலையில் மாட்டின மாதிரி ஒரு பூவும் ஒரு ஃபோட்டோவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் தன்னோட கருப்புசாமி பேரை சொல்லிக்கிட்டு உள்ளவே உக்காந்துக்கிறாருங்க, சாமி பேரை சொல்லிக்கிட்டு.
உக்காந்துட்டே இருக்கும்போதும் அப்பயும் வந்து அந்த அமானுஷ்யமான சத்தங்கள் வந்து அதிக அளவில் கேட்க ஆரம்பி அந்த அமானுஷ்ய சம்பவம் அந்த சத்தமும் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா அந்த கொட்டகையை சுற்றி மட்டும்தாங்க கேட்குது. உள்ளே வர ட்ரை பண்ண முடியல. ஏன்னா அது குலதெய்வத்தோட பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறனால இவருக்கும் இவரோட மாட்டுக்கும் எந்த ஒரு சேதாரமும் ஏற்படலைங்க. இந்த ஆஃப் அன் ஹவர் கழிஞ்சு அவங்க அப்பா வேகமாக வந்த உடனே அந்த அமௌண்ட் சத்தம் எதுவுமே தெரியலிங்க. ஏன்னா இவர் பேரை சொல்லி தான் வந்து ஏவி விட்டுருக்காங்க அந்த ஆன்மாவை. இவர் உள்ளே வந்துட்டு தன்னோட பையனை வந்து கதவை தட்டி கூப்பிட்றாருங்க. அவர் வந்துட்டு பயத்தில் வந்துட்டு வெளியவே வரலைங்க. ஏ வெளியே வாடா, நான் தான்டா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நம்பிக்கை இல்லாமல் உள்ளவே இருந்துக்கிட்டு கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாருங்க. அவங்களோட அப்பாவோட ஃபோன் ரிங் ஆனதுக்கப்புறம் தான் பயத்தை பயத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு வெளியே வந்து ஒரு அளவுக்கு தைரியமாக வந்து அவங்க அப்பா கையை பிடிச்சி நின்றுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போய் உட்காரலைங்க, வெளியவே இருப்போம், அந்த உருவத்தை நானும் தான் பார்க்குறேனே, என்ன ஆகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு உட்காராருங்க. உடனே இவர் தன்னோட அப்பாவே கூட இருக்கிறதுனால இவரும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. வெடிஞ்சதுமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கருப்புசாமியோட கோயில் பூசாரிக்கிட்ட போய் நடந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாருங்க இவங்க அப்பா. அதுக்கப்புறம் இந்த கருப்புசாமி கோயிலை வந்து குறி சொல்கிறது வழக்கம். பூஜைலாம் பண்ணி குறி சொல்லி கேட்கும்போது ஒரு மந்திரவாதி வந்து இந்த ஆவியை வந்து ஏவி விட்டுருக்காங்க உங்கள் பையன் மேலே அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நீ தான்ப்பா காப்பாற்றுன்னு சொல்லும் போது அந்த பூசாரி வந்து ஒரு அதே அமாவாசை இப்போ நடுராத்திரியில் வந்து பூஜையெல்லாம் பண்ணி இந்த ஆன்மாவை வந்து விரட்டி விட்டுறாருங்க கருப்புசாமி.